அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இந்த சீசனில் வந்து ஒரு 41 பேர் வந்து கரெக்டாக பதில் சொல்லியிருக்காங்க, அல்ஹம்துலில்லாஹ். அதில் வந்து ஜாஸ்மினா திருநெல்வேலி, முருகன் திருவள்ளூர், அனீஸ் ஃபாத்திமா ராமநாதபுரம், சையத் கோயம்புத்தூர், சுவை எறும்பு கும்பகோணம், நிலுஃபர் ராஜபாளையம், தாஜ்பானு சிவகங்கை, ஜுபேரியா கொடைக்கானல், ஷர்மிளா கொடைக்கானல், நபீமா கோயம்புத்தூர், சுமையா மண்டபம், சபியா மண்டபம், ஹலிமா கொடைக்கானல், இஸ்மாயில் சேரன் கோயில், ஷாகுல் அமீத் சங்கரன் கோயில், ரேஷ்மா மண்டபம், ரம்ஜான் அன்சாரி சென்னை, அப்துல்லா அவங்க வந்து ஊர் பேர் வந்து சொல்ல காணும், ஜாஃபினா நாகப்பட்டினம், ஃபௌசியா தேவக்கோட்டை, ஹாபியா நாகூர், கரிஷ்மா அன்வர்திகான் கேட்டோம், அர்ஹான் நாகூர், ஹாரிஸ் நாகூர், நிஷா உளுந்தூர்பேட்டை, ரிஸ்மியா இலங்கை, தௌஃபிக் நாகப்பட்டினம், முஸ்தகீம் மண்டபம், தாரா பிவி பட்டூர், ஜனாஃபர் காரைக்கால், அல் முபீனா மண்டபம், ரஹீமா நாகப்பட்டினம், ஹலீனா கும்பகோணம், ஹசீனா சென்னை, சபீனா கொடைக்கானல், ரிஸ்வானா மண்டபம், முஸ்தகிம் மண்டபம், ரம்ஜான் மண்டபம், ஆயிஷா திண்டுக்கல், முஸ்லியா சென்னை. இது ஒரு 41 பேர் பதில் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து முதல்ல பதில் சொன்னவங்களில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 23 பேர் பதில் சொல்லியிருக்காங்க. அதில் வந்து ஷர்மிளா கொடைக்கானல் அவங்க வந்து 5 நாள் பதில் சொல்லியிருக்காங்க. ரம்ஜான் மண்டபம் 2 நாள், அனீஸ் ஃபாத்திமா ராமநாதபுரம் அவங்க 2 நாள், ரிஸ்மியா இலங்கை 2 நாள், அர்ஷத் நாகூர், சபா அவங்க 3 நாள் பதில் சொல்லியிருக்காங்க. ஜாஸ்மின், அல் முபீனா, ஜுபேரியா, சமீனா, இஸ்மாயில் இவங்கெல்லாம் ஒரு ஒரு நாள் பதில் சொல்லியிருக்காங்க. நான் முதல்ல சொன்ன மாதிரி தான் லீடிங்கில் வந்து ஷர்மிளா கொடைக்கானல் அவங்களும் அதே மாதிரி சபா அவங்க தான் வந்து அதிக நாள், அதாவது ஒரு 3 நாளுக்கு அதிகமாக பதில் சொல்லியிருக்காங்க. இப்போ அவங்கள நம்ம குழுக்கள் போட்டுடலாம். இப்போது இந்த 41 பேரில் யாருடைய பேர் முதல்ல வருது அப்படின்றத இன்ஷா அல்லாஹ் நம்ம பார்க்கலாம். இப்போ சாதிக் பாய் சார் எடு, 4 சீட் எடு. இங்கே வை, இங்கே வை, இங்கே வை. இந்த இது கேமராவில் காட்ட முடியல, இருங்க. அப்பா நீ அதிலே போட்டு ஃபஸ்ட்டு கரெக்டாக எடுத்து மேலே காட்டு, மேலே காட்டு. ஃபஸ்ட்டு பேர் பார்த்துட்டீங்களா? நான் பார்க்கல. ஜுபேரியா கொடைக்கானல். அடுத்த பேர் ரெண்டாவது முருகன் திருவள்ளூர். அவர் நவ முஸ்லீமாக இருந்தால் கூட பதில் சொல்லியிருக்காரு. சரி, அடுத்து சையத் கோயம்புத்தூர். நாலாவது அல் ஹர். நாலாவது பேர் வந்து அல் அர்ஹான். 4 பேர் வந்திருக்கு. முதல் பேர் வந்து ஜுபேரியா கொடைக்கானல், முருகன் திருவள்ளூர், அப்புறம் சையத் கோயம்புத்தூர், அல் அர்ஹான் நாகூர். இவங்க 4 பேர் வந்திருக்கு. இன்ஷால்லா உங்களுடைய ஐடியோட யூடியூபுடைய ஒரு ஐடி இருக்குது. நீங்கள் பதில் சொல்லும் போதே அந்த ஐடி வரும். அந்த ஐடியோட பதில் சொல்லியிருப்பீங்க. அதை அனுப்புங்க முதல்ல. அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய அட்ரஸ்களை அனுப்புங்க இந்த 4 பேர். அதே மாதிரி இந்த குழுக்களும் போட்டுடலாம். ஃபஸ்ட்டு பதில் சொன்னவங்களை வந்து ரம்ஜான் மண்டபம் ஷர்மிளா, இவங்க அதிக ஷர்மிளா கொடைக்கானலும் சபா அவங்க தான் அதிக நாள் வந்து பதில் சொல்லியிருக்காங்க. ரம்ஜான் மண்டபம் கிடையாது, சபா அவங்க தான் அதிகமான நாள் சொல்லியிருக்காங்க. அதுலேயும் குழுக்கள் போட்டுலாம் யாருடைய பேர் வருது எடுமா.
இன்ஷால்லா அடுத்த தடவை நான் கிளியராக எடுக்கிறேன். ஏன்னா இது கடையில் உட்கார்றதுனால எடுக்க முடியல. சரி, சபா அவங்களுடைய பேர் தான் வந்திருக்கு. ஸோ பார்த்துங்க, ஷர்மிளா கொடைக்கானல். ஆனால் சபாவுடைய அவங்க பேர் தான் வந்திருக்கு. உங்களுடைய அட்ரஸ்களும் அனுப்பிடுங்க. ஸ்பெஷல் கேள்வி இன்ஷால்லா நாளைக்கு உங்களுக்கு பதிவு செய்யப்படும். அதில் வந்து இப்போ ப்ரைஸே உங்களுக்கு வரல, இது வரைக்கும் நான் வாங்கலை அப்படின்னா ஸ்பெஷல் கேள்வியில் ஃபஸ்ட்டு கேட்குற கேள்விக்கு ஃபஸ்ட்டு பதில் சொல்றவங்களுக்கு தான் அந்த பரிசு கிடைக்கும். இன்ஷால்லா நல்லா இது வரைக்கும் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க. நம்ம ட்ரஸ்ட்டை ஆரம்பிச்சிட்டோம் அல்ஹம்துலில்லாஹ். அது அக்கௌண்ட்டு ரெடி பண்ணுறதுக்கும் இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும். இன்ஷால்லா அதுக்கும் இன்ஷால்லா தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டே வாங்க. அனைவர்களுக்கும், உங்கள் அனைவர்களுக்கும் பாரக்கல்லா பாரக்கல்லான்னு சொல்லிக்கிறேன். அதே மாதிரி ஜஸாக்கல்லா கைரன் ஹசனல் ஜஸா. இன்ஷால்லா தொடர்ந்து நிறைய இஸ்லாமிக் கேள்வி பதிலோட பயணிப்போம். அதே மாதிரி நிறைய ஏழைகளுக்கும் நம்ம உதவுவோம் இன்ஷால்லா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.